இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காளான் கொட்டைகளை ஈல்டு முடிஞ்ச பெட்டை தூக்கி எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது, அதாவது வெளியே போடுறது. பொதுவாக ஒரு பெட்டு போட்டு நாற்பத்தஞ்சு டு அறுபது நாளுக்குள்ளே ஈல்டு வந்து முடிஞ்சிடும். அந்த பெட்டை தூக்கி நம்ம ஷெட்டு விட்டு வெளியே வச்சிடணும். அதாவது அதை வச்சுட்டு புது பெட்டு ஷெட்டுக்குள்ளே போடணும். அதுக்கான வேலையை தான் இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். ஈல்டு முடிஞ்ச பெட்டெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு இப்போ புதுசாக நம்ம நியூவாக போடுற பெட்டை தூக்கி மறுபடியும் ஈல்டு வர்றதுக்கு வைக்கணும். ஆல்மோஸ்ட் இது அறுபது நாளைக்கு மேலே ஆகிடுச்சு. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால அதை எடுத்து போட முடியல. இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ரீ டைம் இருக்கிறதுனால அதை இன்றைக்கி ஷெட்டை விட்டு எடுத்து போட்டு புதுசாக நம்ம போட்டு ஏற்றணும். இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து எப்படி நம்ம காளான் விதை வைக்கல் ஊற வச்சு விதை போட்டு ஃபுல்லாக அது பேக் போட்டு அங்கே ஷெட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வர வரைக்கும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், ஃபுல் வீடியோவாக. இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் வந்து இந்த ஷெட்டில் இந்த இதில் டேட் மென்ஷன் ஆயிரும் பாருங்க, அறுபது நாள் சொன்னாலே. அதில் வந்து இது ஆல்மோஸ்ட்டு இது ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. பார்த்திங்கன்னா ஒம்பதாம் மாதம் போட்டது இது. இப்போ ஆல்மோஸ்ட் பன்னெண்டாம் மாதம் மூணு மாதத்துக்கிட்ட ஆகிடுச்சு. மூணு மாதத்துக்கு மேலேயே ஆகுது. இது எப்போயும் எடுத்து போட்டிருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ எடுத்து போட்டுக்கலாம். இது போட போகிற இடம் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில், அதாவது குப்பையிலேருந்து ஒரு காளான் வர்ற மாதிரி காட்டியிருப்பேன்.